இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் கொனாரக் சூரியனார் கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் பூரிக்கு பக்கத்தில் இருக்குது. வங்க கடற்கரையோரம் அமைந்த ஸ்தலம். இது சூரிய பகவானுக்குன்னே கட்டின கோவில் இது. இப்போ மற்ற ஸ்தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா பிரதான தெய்வம் சிவன் அல்லது பெருமாள் இருப்பாங்க. அதில் சூரியனுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன சந்நிதி இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்நிதியே சூரிய பகவானுக்குன்னே கட்டின ஒரே கோவில் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் கங்குவ வம்சத்தால் இருக்கக்கூடிய ஒரு மகாராஜாவில் கட்டப்பட்டது. அவங்களுடைய குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். அதனால் அவருக்காக கட்டின ஒரு கோவில் இது. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா தேர் வடிவில் இருக்கும். இதில் 7 குதிரை பூட்டிய 24 சக்கரங்களை கொண்ட தேர் வடிவில் அமைச்சிருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா சக்கரெல்லாம் தெரியும். அது தெரியுது பாருங்கள் சக்கரம். அந்த மாதிரி 24 சக்கரத்தை கொண்டு, அதாவது அந்த மாடலில் பண்ணியிருக்காங்க. 7 குதிரைகள் இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த மாடலில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிதிலமாகி போச்சு. எல்லாம் அந்நிய படையெடுப்பால் மொத்தமாக சிதிலமாகி போச்சு. அதனால் இப்போ இது வந்து யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. உள்ள வழிபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்க, அது கோயிலுக்கு வெளி பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லுங்க. இது எல்லாமே கோயிலுடைய கற்கள் தான் எல்லாமே. அது எல்லாமே உடஞ்சி போனதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புன்னை மரம், கிருஷ்ணனுக்கு உகந்த ஒரு மரம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த இலையை வச்சு தான் வழிபடுவாங்க. இது இங்கே நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரங்களாக இருக்குது பாருங்கள். இல்லை ஒரு கொத்தே நம்ம ஊரில் 50 ரூபான்னு சொல்லுவாங்க. இங்கே அனாமத்தான் கிடக்கு. கோவில் வளாகம் பெரிய வளாகம். இந்த பழைய 20 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் பொறிச்சிருப்பாங்க. இதை பாருங்கள், இந்த சக்கரம் தான் பழைய 20 ரூபா நோட்டில் இருக்கும். கோவில் பெரிய கோவில் இது. எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். நம்ம தஞ்சை பெரிய கோவில் மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இப்போ அதில் இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அங்கே பாருங்கள், இந்த கிரேனெல்லாம் இருக்குது பாருங்கள்.
எல்லாம் சிதிலமானது எல்லாமே நிவர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகாபலிபுரம் சிற்ப கோவில் மாதிரி இங்கே இது ஒரு சிற்ப கோவில். உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக நுணுக்கமான வேலைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த சிற்ப வேலையை பார்க்குறதுக்காக தான் எங்கள் மக்கள் கூட்டமே வருது. உள்ள சுவாமி தரிசனம்லாம் பண்ண முடியாது. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் சூரியனார் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா பூரியிலேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் இருக்குது. புவனேஸ்வரத்துலேருந்து ஒரு 65 கிலோமீட்டரில் இருக்குது. எனி டைம் திறந்து இருக்கும், ஓப்பனிங்லேயே இருக்கும். இன்றைக்கி கிளைமேட்டு கொஞ்சம் மேகலாம் மூடிக்கிட்டு இருக்கிறதுனால வெயிலே தெரியல. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ இதை முடிச்சுட்டு இன்றைக்கி அடுத்தது பூரி ஜெகநாதர் தரிசனம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலினுடைய ஒரு பகுதி இடிஞ்சு விழுந்துடுச்சான். அதாவது அந்த பில்லர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், இரும்பு ராடுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல அந்த பகுதி இடிஞ்சு விழுந்ததுனால அது உச்சியில் வந்து 12 டன் வந்து காந்தகம் வச்சுருந்தாங்களாம். அதாவது மேக்னெட்டிக் பவர். அந்த பவர் மூலிமா பில்லரே இல்லாமல் அந்த பில்டிங்கை தாங்கி இருந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு பகுதி இடிஞ்சு இருக்குது. இப்போ அதை தான் செப்பனிட்டு இருக்காங்க. பூரி ஜெகநாதரை தரிசனம் பண்ண வரும்போது கண்டிப்பாக இந்த சூரியனார் கோவில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு விசேஷமான சிற்ப கோவில். இப்போ இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களை பேஸ் பண்ணி ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அது கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாருங்க, அதுதான் அந்த நவகிரக கோவில். அப்புறம் எங்களுக்கு பண்டாக்கள்லாம் வந்து இந்த நவகிரகங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்காக விளக்கு தீபம் விற்கிறாங்க. நம்ம ஊரில் எப்படி திருநள்ளாறில் விளக்கு தீபம் விற்பாங்களோ அதே மாதிரி இங்கேயும் விளக்கு தீபம் அர்ச்சனை எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே நவகிரகம் பார்த்தீங்கன்னா ஒரே நேராக வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஊரில் அந்த மூணு வரியாக இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஒரே லைனில் 9 கிரகமும் வச்சுருக்காங்க. வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. எல்லாம் மறைச்சிருக்கிறதுனால தெரியல. 9 கிரகமும் ஒரே கல்லில் வடிச்சிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்தில் வடித்த மாதிரி தான் இருக்குது அந்த சிற்பங்கள் எல்லாமே.
இப்போ கோனார்க் சூரியனார் கோவில் தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக நவகிரகத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போது பூரி ஜெகநாதரை தரிசனம் பண்ண போகிறோம். இல்லைங்க.